மணப்பாற மாடு கட்டி, ஹே ஹே, மணப்பாற மாடு கட்டி மாயவரம் ஏற பூட்டி வயக்காட்ட உழுது போடு செல்லக்கண்ணு, நீ வயக்காட்ட உழுது போடு செல்லக்கண்ணு. அன்பிற்கினியவர்களே, mamallapuram திருக்குடும்ப தேவாலயத்திலிருந்து அன்பு வணக்கங்கள். இன்று mattupongal திருநாள். மங்களகரமான நல்வாழ்த்துக்கள், நன்றிகள். நமக்கல்ல, மாடுகளுக்கு. நான் மாடு பேசுகிறேன். உழைத்து உழைத்து, களைத்து களைத்து, உற்சாகத்தோடும் உற்சாகம் இல்லாமலும், நான் விரும்புகிறேனோ தெரியாது, நீங்கள் விரும்பும் போதெல்லாம் நீங்கள் விரும்புவதை செய்கிறேன், உழைக்கிறேன். உழைப்புக்கு நன்றி, உழைக்கின்ற எனக்கு நன்றி என்று வருடத்திற்கு ஒரு நாள் mattupongal என்று நீங்கள் கொண்டாடுகின்றீர்கள். பூ வைத்து பொட்டு வைத்து என் கொம்புகளுக்கு வர்ணம் பூசி Pongal சோறு கொடுத்து நான் மகிழ்கிறேனோ இல்லையோ, நீங்கள் மகிழ்கிறீர்கள். நல்லது. ஆனால் நான் உழைக்கிற போது, ஏர் கலப்பையை இழுக்கிற பொழுது, பாரமான சுமைகளை வண்டிகளில் சுமக்கிற போது, ஒருவேளை நீங்கள் விரும்புவது போல் நடக்காமல் இருக்கலாம். என்னை கொம்பால் அடிக்கிறீர்கள், காலால் எட்டி உதைக்கிறீர்கள், மாடே மாடே, அறிவு கெட்ட மாடே என்று கத்துகிறீர்கள். ஏன்? சக மனிதர்கள் மீது உங்கள் கோபத்தை வெறுப்பை வெளிப்படுத்த மாடே மாடே, எருமை மாடே என்றுதான் கத்துகிறீர்கள். 3 மணிக்கு எழுபவன் முனிவன், 4 மணிக்கு எழுபவன் ஞானி, 5 மணிக்கு எழுபவன் அறிஞன், 6 மணிக்கு எழுபவன் மனிதன், 7 மணிக்கு எழுபவன் எருமை என்கிறீர்களே, என்ன கொடுமைங்க சார் இது? நான் கண்மூடி தூங்குவதை நீங்கள் எப்போதாவது பார்த்திருக்கிறீர்களா? கோமாதா எங்கள் குலமாதா என்று என்னை கடவுளாக கும்பிடுகிறீர்கள். கோ பாதுகாப்பு மையங்கள் அமைத்து நலிவுற்ற மாடுகளை பராமரிக்கிறீர்கள். நன்று, நன்றி. என்னுடைய சிறுநீரை கோமியமாக அதி உச்ச வழிபாடுகளுக்கும் அர்ச்சனை ஜபங்கள் நேரத்திலும் பயன்படுத்துகிறீர்கள். என்னுடைய உடல் உணவு கழிவை விரட்டியாக எரிப்பதற்கும் விளைச்சலை பெருக்கும் எருவாகவும் பயன்படுத்துகிறீர்கள். ஆனால் என்னை வெட்டி கரியாக்கி ஏற்றுமதி செய்வதில் உலகிலேயே பிரேசில், ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுடன் போட்டி போட்டு உயர்ந்த இடத்தில் இருக்கின்ற நாடு இந்த நாடு தானே, நீங்கள் தானே. செய்யுங்க செய்யுங்க. ஆனால் உள்நாட்டுக்காரன் இந்த நாட்டுக்காரன் மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாதுன்னு கூவுறீங்களே, என்னங்க சார் உங்கள் நியாயம்? மா, அம்மா, உங்களை தாங்க கூப்பிடுறேன். நான் மாடு பேசுகிறேன், நீங்கள் நல்லா இருங்க.